அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு தஆலா ஹராமாக்கிய தடை செய்யப்பட்ட உணவுகளை நாம் நமது வீடுகளிலும் கடைகளிலும் வைத்து விருப்பம் போல் உண்டு கொண்டிருக்கிறோம். எவ்வளவு ருசியான உணவாக இருந்தாலும் அதை அதிகமாக உண்ட பிறகு அலுப்பு வந்துவிடும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட உணவு உண்டால் நமக்கு அலுப்பு வருவதில்லை, வயிறு நிரம்புவதில்லை. அது எந்த உணவு? அது வேறொன்றுமல்ல, மற்றவர்களின் குறைகளையும் குற்றங்களையும் பேசுவது, புறம் பேசுவது, கிசுகிசுப்பது ரீபத்து ஆகும். மற்றவர்களின் குறைகளையும் குற்றங்களையும் பேசுவது அவர்களின் பச்சை மாமிசத்தை உண்பதற்கு ஒப்பாகும். புனித குரான் புறம் பேசுவதை மாமிசம் உண்பதற்கு உவமையாக கூறுகிறது. குரான் கூறுகிறது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் ஒருவரையொருவர் குறை கூறவோ குற்றங்குறைகளை பேசவோ கூடாது. அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களைப் பற்றி தீயவற்றை பேசக்கூடாது. உங்கள் சகோதரன் இறந்து கிடக்கும்போது அவனது மாமிசத்தை உண்ண யாரேனும் விரும்புவார்களா? ஆனால் அந்த உடலை உண்பதை நீங்கள் வெறுக்கிறீர்கள். ஆம், ரீபத்து புறம் பேசுதல் என்பது பெரும் பாவமாகும். நமது நற்செயல்கள் நாளை மறுமையில் நாம் புறம் பேசியவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படலாம். அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்றுவானாக. நாம் பல சமயங்களில் மற்றவர்களின் குறைகளையும் குற்றங்களையும் பேசிவிட்டு அதற்கு நியாயமாக அவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் குறைகளையும் குற்றங்களையும் தானே பேசினோம் என்று கூறுகிறோம். ஆனால் மக்களின் வாழ்க்கையில் உள்ள குறைகளையும் குற்றங்களையும் பேசுவதுதான் ரீபத்து. அல்லாஹுவின் தூதர் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கற்றுத்தந்தார்கள், ஒருவரின் வாழ்க்கையில் உள்ள குறைகளையும் குற்றங்களையும் பேசுவதுதான் ரீபத்து. இனி அவர்களின் வாழ்க்கையில் இல்லாதவற்றை பேசினால் அது புஹ்தான், அவதூறு, அபராதமாகும். ரீபத்தின் கஃபாரா, பரிகாரம். ரீபத்திலிருந்து தவ்பா செய்யும் முறை நாம் யாரை பற்றி புறம் பேசினோமோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்பதாகும். அவர்கள் இறந்துவிட்டிருந்தால் அவர்களுக்காக அதிகமாக நற்செயல்கள் செய்ய வேண்டும். அதுபோல அவர்களுக்காக இஸ்திக்ஃபார், மன்னிப்பு தேடுதல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நமது நாவை பாதுகாக்க எல்லோருக்கும் நல்ல தௌஃபீக், வழிகாட்டுதல் வழங்குவானாக. ரீபத்து, புறம் பேசுதல், நமீமத்து, கோள் சொல்லுதல் போன்ற தீய பண்புகளை தவிர்க்க ரப்பு சுபஹானஹு தஆலா நற்பேறு அருள்வானாக. ஆமீன்.